வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு கோடிக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் பென்ஷனர்களை கவலை கொள்ள வைத்திருக்கும் எட்டாவது ஊதியக்குழு பற்றியதான். ஊதியக்குழுவின் குழு அமைக்கப்பட்டு அதற்கான வரன்முறைகள் கூட இறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழுந்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவின் அமலாக்க தேதி மாறுமா? அதாவது வழக்கம் போல ஜனவரி 1, 2026 முதல் இது நடைமுறைக்கு வருமா அல்லது தேதி மாற்றப்படுமா? இதற்கான காரணம் என்ன? இதைத்தான் அந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்ருங்க. அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர்கள் கூட்டமைப்பு இந்த அப்சர்வேஷனை முன்வைத்துள்ளது. எட்டாவது ஊதியக்குழுவின் வரன்முறைகள் 2025 நவம்பர் 3 அன்று அரசிதழ் அறிவிப்பாக வெளியிடப்பட்டது. இந்த அறிவிப்பு வந்த அடுத்த நாளே அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் நிதியமைச்சர் அவர்களுக்கு ஒரு அவசர கடிதம் எழுதப்பட்டது. அந்த கடிதத்தில் அவர்கள் முக்கியமான ஒரு கவலையை பற்றி குறிப்பிட்டுள்ளார்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6வது மற்றும் 7வது ஊதியக்குழுவின் வரன்முறைகளை பார்த்தால் அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் சேர்க்கப்பட்டிருந்தது. அது என்னவென்றால், மேற்கூறிய அனைத்து பரிந்துரைகளுக்கும் அமலாக்க தேதியை பரிந்துரை செய்ய வேண்டும். இந்த வாசகம் ஊதியம், பென்ஷன், படிகள், வீட்டு வாடகைப்படி என அனைத்துக்கும் ஊதியக்குழு ஒரு அமலாக்க தேதியை கட்டாயம் பரிந்துரை செய்ய வேண்டும் என்பதை உறுதி செய்தது. ஆனால் ஆச்சரியமாக எட்டாவது ஊதியக்குழுவின் புதிய வரன்முறைகளில் இருந்து இந்த முக்கியமான வாசகம் நீக்கப்பட்டுள்ளது. இந்த நீக்கம்தான் இப்பொழுது ஊழியர்கள் மற்றும் பென்ஷனர்களிடையே பெரும் கவலையை உருவாக்கியுள்ளது. வரலாற்றை பார்த்தால் 4வது, 5வது, 6வது மற்றும் 7வது ஊதிய குழுக்கள் அனைத்தும் சரியாக 10 ஆண்டுகளுக்கு பிறகு அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி 8வது ஊதியக்குழுவும் ஜனவரி 2026 முதல் அமலுக்கு வர வேண்டும். ஆனால் இப்போது அமலாக்க தேதியை பரிந்துரைக்க வேண்டும் என்ற வரியே இல்லாததால் ஊதியக்குழுவின் பரிந்துரைகள் தாமதமானால் அல்லது தேதியில் குழப்பம் ஏற்பட்டால் DA, பென்ஷன் மற்றும் நிலுவைத் தொகை போன்றவற்றின் கணக்கீடுகள் பாதிக்கப்படலாம் என ஊழியர் சங்கங்கள் அஞ்சுகின்றன. இதனால் அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர்கள் கூட்டமைப்பு அமைச்சரிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளது. அதாவது எட்டாவது ஊதியக்குழுவின் வரன்முறைகளில் நீக்கப்பட்ட அந்த முக்கியமான வாசகத்தை உடனடியாக திரும்ப சேர்க்க வேண்டும். இதன் மூலம் ஊழியர்கள் மற்றும் பென்ஷனர்கள் மத்தியில் ஊதியக்குழு ஜனவரி 2026 முதல் அமலுக்கு வரும் என்ற உறுதிப்பாடு ஏற்படும். இது எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்பட்ட பின்னர் எழுந்துள்ள ஒரு முக்கிய சட்டப்பூர்வமான கேள்வி. அரசு இந்த கோரிக்கையை ஏற்று தெளிவான உத்தரவை வெளியிடுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.